ஓம் கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சதாசிவனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்றுக. இன்னைக்கு நாம் பார்க்க போறது திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட திருப்புகழோட தொண்ணூத்தி எட்டாவது பாடல் பார்ப்போம். வரியார் கருங்கண் மடமாதர் மகவாசை தொந்தம் அதுவாகி இருபோது நைந்து மெலியாதே இருதாளின் அன்பு தருவாயே பரிபாலஞ்செய்து அருள்வோனே பரமேசுரன் தன் அருள்பாலா அரிகேசவன் தன் மருகோனே அலைவாய் அமர்ந்த பெருமாளே. இதோட அர்த்தம் என்னன்னு பார்க்கலாங்களா? வரிகள், அதாவது வரியார் கரு கருங்கண் மடமாதர், வரிகள் ரேகைகள் உள்ள கரிய கண்களை உடைய இளம் பெண்கள், மகவாசை தொந்தம் அதுவாகி குழந்தைகள் என்கிற ஆசையாகிய பந்தத்திலே அகப்பட்டு இருபோது நைந்து மெலியாதே பகலும் இரவும் மனம் நெய்ந்து போய் மெலிவடையாமல் இருதாளின் அன்பு தருவாயே உன் இரு தா திருவடிகளின் மீது அன்பை தந்தருள்வாயாக. பரிபாலன பரிபால பரி பாலனஞ்செய்து அருள்வோனே காத்து ரட்சித்து அருள் செய்பவனே பரமேசுரன் தன் அருள்பாலா, அதாவது பரமசிவன் தந்தருளிய குழந்தையே, அரிகேசவன் தன் மருகோனே ஹரிகேசவனாம் திருமாலின் மருகனே மரு மருமகனே அலைவாய் அமர்ந்த பெருமாளே திருச்சீரலைவாயாம் திருச்செந்தூரில் அமர்ந்த பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். அதோட விளக்கமும் பார்த்தோம். இப்ப தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடலை பத்தி பார்க்க போறோம். தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடல். விதி போலும் உந்து அவ்விழியாலும் இந்து நுதலாலும் ஒன்றி இளைஞோர் தம். விதி போல முற்பட்டு வினைப்படும் அந்த கண்களாலும் பிறை சந்திரனை போன்ற நெற்றியாலும் ஈடுபட்ட இளைஞர்களுடைய விரிவான சிந்தை உருவாகி நொந்து விரல் வேறு சிந்தை வினையாலே விரிந்த சிந்தனையில் உளவெளி தோற்றமாய் நின்று நோவும்படி செய்து அந்த இளைஞர்களின் வன்மையும் மனமும் மாறுபடச் செய்யும் செயல்களால் இதமாகி இன்ப மதுபோத உண்டு இனிது ஆளும் என்று மொழிமாதர். அதாவது அன்பு பூண்டு இன்பத்தேனை நிரம்ப உண்டு எங்களை இனிது அனுபவிங்கள் என்று சொல்லுகின்ற, அதாவது முறையற்ற உறவுகள். இருள் ஆய துன்ப மருள் மாயை வந்து என்னை ஈர்வது என்று மொழியாதோ. இருளான துன்பமும் மருட்சி தரும் மாயையும் வந்து என் நெஞ்சை பிளவு செய்தல் எக்காலத்தும் தொலையாதோ. மதி சூடி அண்டர் பதிவாழ மண்டி வரும் ஆலம் உண்டு விடையேறி.
பிறையை சூடியவரும் தேவர்கள் ஊர் ஊர் வாழும்படி நெருங்கி வந்த ஆலகால விஷத்தை உண்டு நந்தியாகிய ரிஷப வாகனத்தில் ஏறி வருபவரும் மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வருதேவ சம்பு தருபாலா, அதாவது மறவாத மனத்தை உடைய அடியார்களின் பங்கில் வருகின்றவரும் ஆகிய தேவருமாய சிவபெருமான் பெற்ற பாலனே. ஆதி மாயம் ஒன்றில் வரு சூரர் கொன்ற அயில்வேல் கொண்டு அன்று பெரும் வீரா, அதிக மாய மா மாயைகளை செய்து வந்து சூரர் அழிய கூறிய வேலை கொண்டு அன்று போர் செய்த வீரனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அணைவாய் உகந்த பெருமாளே. அழகிய செம்பொன் மயிலின் மேல் அமர்ந்து திருச்செந்தூரில் மகிழ்ந்து வீற்றிருக்கும் பெருமாளே. ரொம்ப அழகிய பாடல். அதோட அர்த்தத்தையும் நம்ம பார்த்தாச்சு. இப்ப நூறாவது பாடல். ஓம் கங்கணபதியே நமோ நமக. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் முகணேசரா சிவனே என் வாக்கிலும் என் என்று காக்க. விந்ததி நூறி வந்தது காயம் வெந்தது கோடி இனிமேலோ விண்டு விடாமல் உண்பதமேவு விஞ்சையர் போல அடியேனும் வந்து விநாசம் முன் களி தீர வன் சிவ ஞான வடிவாகி வன்பதம் ஏறி என்களை யார வந்தருள் பாத மலர்த்தாராய். எந்த லேக செஞ்சுடராகி என் கனிலாடு தழல்வேணி எந்த தேடும் அன்பர் சகாய எங்கள் சுவாமி அருள்பாலா. சுந்தர ஞான மென்குர மாது தன் திருமார்பில் அணிவோனே சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேச பெருமாளே. அர்த்தம் என்னன்னு பார்க்கலாமா? விந்ததி நூறி வந்தது காயம், சுக்கிலத்திலிருந்து ஊறி வந்தது இந்த உடம்பு, வெந்தது கோடி, அதாவது நெருப்பில் விழுந்து வெந்த உடம்போ கோடிக்கணக்கானவை. இனிமேலோ விண்டு விடாமல், அதாவது இனியாவது உன்னை விட்டு நீங்காதிருக்கும் பொருட்டு, உண்பது மேவு விஞ்சையர் போல உன் திருவடிகளை விரும்பும் அறிஞர்களைப் போல அடியேனும் வந்து விநாசம் முன்களி தீர யானும் நன்னெறிக்கு வந்து பேரழிவாகிய முன்வினை கேடு நீங்க வன் சிவ ஞான வடிவாகி வலிமையான சிவஞானத்தின் வடிவை அடைந்து வன்பதம் ஏறி எங்களை யார வலிமையான முக்தி பதத்தை பெற்று என் பிறவி களைப்பு தீருமாறு வந்தருள் பாத மலர் தரு தாராய். என் முன் வந்து அருமையான உன் திருப்பாதங்கள் எனும் மலரினை தருவாயாக. எந்த நுலேக செஞ்சுடராகி எனது உள்ளத்தில் ஒப்பற்ற செழும் ஜோதியாக விளங்கி என் கண்ணிலாடு தழல் வேணி என் கண்களில் நடனமாடுகின்ற எந்தையர் தேடும் அன்பர் சகாயர் எனது தந்தையாரா தந்தையாரும் அன்பினால் தேடும் அடியாருக்கு உதவுகின்றவரும் எங்கள் சுவாமி அருள்பாலா எங்கள் இறைவனும் ஆகிய சிவபெருமான் அருளிய குமரனே சுந்தர ஞான மென்குற மாது தன் அழகும் ஞான அறிவும் மென்மையும் நிறைந்த குரப்பெண் வள்ளியின் திருமாமேல் அணிவோனே, அது வள்ளியின் மணாளனே, சுந்தரமான செந்திலில் மேவு கந்த சுரேச பெருமாளே, அழகு மிகுந்த திருச்செந்தூரில் எழுந்தருளியுள்ள கந்தனே தேவர் தலைவர் தலைவர்களின் பெருமாளே அப்படின்னு அழகிய பாடல் பார்த்தாச்சு. இப்போ நூற்றி ஒன்றாவது பாடல் பார்ப்போமா? நூற்றி ஒன்றாவது பாடல் வந்து விரல் மாறன் விரல் மாறன் ஐந்து மலர் வாளி சிந்த வானிலிருந்து மிக வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உறை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் மயல் தீர குளிர் மாலை இன் குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மதிமா நுகந்த இறையோனே மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அலைவேலை எஞ்ச வடிவே லறிந்த அதிதீரா அறிவால் அறிந்து உன்னிருதால் இறைஞ்சும் அடியார் இடைஞ்சல் களைவோனே அழகம் செம்பொன் மயில்மே மயில்மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே அப்படின்றாங்க. மன்மதனின் ஐந்து மலர் கணைகள் என்னென்னா தாமரை, முல்லை, மாம்பூ, அசோகம், நீலோற்பவம். இதோட விளக்கத்தை பார்க்கலாம். விரல் மாறன் வீ வீரனா மன்மதன் ஐந்து மலர் வாளி சிந்த ஐந்து மலர் வானங்களையும் செலுத்த வானிலிருந்து மிக வெயில் காய ஆகாயத்தில் நிலவு அதிகமாக ஆஹ் வெயில் போல காய மிதவாடை வந்து நிதானமான தென்றல் காற்று வந்து தழல் போல வெண் ஒன்ற தீ போல வீசி பொருந்த, அதாவது வந்து தேவற்ற உறவுகளிடத்தே போகாமல் இருக்க, குறவானர் குன்றில் உறை குறவர்கள் வாழும் குன்றில் இருக்கும் பேதை கொண்ட வள்ளி போன்ற ஆஹ் அதாவது எப்படின்னு சொல்ற, ஒரு அடைந்த கொடிதான துன்பமயம் தீர, கொடிய துன்ப விரக மயக்கம் தீர, குளிர் மாலை இன் கண் குளிர்ந்த மாலை பொழுதினிலே அணி மாலை தந்து, நீ அணிந்த கடம்ப மாலையை தந்து, குறை தீர வந்து குறுகாயோ, என் குறை தீர்க்க வந்து அணுக மாட்டாயா. மரிமா நுகர்ந்த இறையோன் இளமானை உகந்து ஏந்தும் இறைவன் சிவபிரான் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா, உன் உபதேசம் பெற்று மகிழ்ந்து உனக்கு வழிபாடு செய்ய பெற்ற அறிஞனே. மலைமாவு சிந்த கிரௌஞ்ச மலையும் மாமரமும் சூரனும் விழுந்து படவும், அலைவேலை எஞ்ச அலைக்கடல் கொந்தளித்து அஞ்சவும், வடிவேல் அறிந்த அதிதீரா கூரிய வேலை வீசிய அதிதீரனே. அறிவால் அறிந்து அறிவு கொண்டு உன்னை அறிந்து உன் இரு தாள் இறைஞ்சும், உனது இரு தாள்களையும் வணங்கும் அடியார் இடைஞ்சல் களைவோனே, அடியார்களின் துயரை களைபவனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே, அழகிய செம்பொன் மயில் மீது அமர்ந்து திருச்செந்தூரில் மகிழ்ந்து அமரும் பெருமாளே. ரொம்ப அழகிய பாடலுங்க பார்த்தோம். ஓம் கணபதி நமோ நமக்கு. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் உருவாய் அருள்வாய் குகனே. ஓம் கணபதி நமோ நமக்கு. ஜெயமான்.